எனக்கு கழக பொறுப்பு கொடுங்க, நான் மீண்டும் கழகத்தில் பணியாற்றி மக்கள் பணி செய்வதற்கு எனக்கு ஒரு வாய்ப்பை தாருங்கள், கழகத்தை வலுப்படுத்த எனக்கு ஒரு வாய்ப்பை தாருங்கன்னு அண்ணன் அன்பு தளபதி எல் கே எஸ் அண்ணியாரிடமும் முறையிட்டேன். இதை இந்த கடிதம் மூலமாக தெரிவித்தேன். நேற்றைய தினம் இந்த கடிதம் கொடுக்கும்போது ஒரு சிறு கருத்தை நான் தெரிவித்தேன். உயர்மட்ட குழு பொறுப்பிலிருந்து என்னை விடுவிக்குமாறு கேட்டேன். நீங்கள் விடுவிக்காத பட்சத்தில் நான் ஒதுங்கிக் கொள்வேன் என்றுதான் சொன்னேன். இதை பத்திரிகையாளர்கள் முழுமூச்சாக தவறான செய்தியை பரப்பி நான் கட்சியிலிருந்து விலகுவதாக சொன்னார்கள். ஒரு காலமும் நான் என்னை அறிமுகப்படுத்தி என்னை பெற்றது என்னுடைய தாய் தந்தையராக இருந்தாலும் என்னை இந்த உலகிற்கு அறிமுகப்படுத்தியவர் அன்பு தலைவர் கேப்டன் அவர்கள். அவருடைய இயக்கத்தில் தொடர்ந்து பயணிப்பேன். உயிர் மூச்சு உள்ளவரை அவருடைய தொண்டனாக இருப்பேன், இருப்பேன், இருப்பேன் என்று கூறி விடைபெறுகிறேன்.
விஜயபிரபாகருக்கு தேமுதிக மாநில இளைஞரணி செயலாளர் பதவி வழங்கியதால் அதிருப்தியில் தேமுதிகவின் முன்னாள் எம்எல்ஏவும் தேமுதிக மாநில இளைஞரணி செயலாளராக இருந்த nallathambi கட்சியில் இருந்து விலகியதாக வெளியான தகவலுக்கு அவர் மறுப்பு தெரிவித்திருக்கிறார். மேலும் தேமுதிகவில் இருந்து எப்பொழுதும் விலக மாட்டேன் என்றும் அவர் தெரிவித்திருக்கக்கூடிய அந்த வீடியோ வெளியாகியிருக்கிறது. அண்மை செய்தியாக நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இது குறித்த கூடுதல் விவரங்களை செய்தியாளர் ராஜேஷ் வழங்க நாம் கேட்கலாம். வணக்கம் ராஜேஷ், தொடர்பான கூடுதல் விவரங்கள்.
அருணேஷ் வணக்கம். அருணேஷ், தேமுதிகவிலிருந்து ஒருபோதும் நான் விலக மாட்டேன் என தேமுதிகவின் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் nallathambi வீடியோ வெளியிட்டிருக்கிறார். ஏற்கனவே காலையில் அவர் ஒரு கடிதம் ஒன்றை அக்கட்சியினுடைய பொதுச் செயலாளர் பிரேமலதா அவர்களுக்கு எழுதியிருந்தார். அதில் தனக்கு வழங்கப்பட்ட அந்த உயர்மட்ட குழு உறுப்பினர் பதவியிலிருந்து தான் விலகிக் கொள்வதாக அந்த கடிதத்தில் குறிப்பிட்டிருந்தார். இது மிகப்பெரிய ஒரு சர்ச்சை ஏற்படுத்தியிருந்தது. ஏப்ரல் முப்பதாம் தேதி தர்மபுரியில் தேமுதிகவினுடைய பொதுக்குழு கூட்டம் நடைபெற்றது. அந்த பொதுக்குழு கூட்டத்தில் விஜய பிரபாகரனுக்கு மாநில இளைஞர் அணி செயலாளர் பொறுப்பு என்பது வழங்கப்பட்டது. அந்த பொறுப்பில் ஏற்கனவே nallathambi இருந்தார். அந்த அவருக்கு உயர்மட்ட குழு உறுப்பினர் பதவி என்பது ஒதுக்கப்பட்டது. ஆஹ் நல்லதம்பியை பொறுத்த வரைக்குமே மாநில அளவிலான ஒரு பொறுப்பை அவர் எதிர்பார்த்திருந்தார். ஆனால் அந்த பொறுப்பு எட கிடைக்காத பட்சத்தில் உயர்மட்ட குழு உறுப்பினர் பதவி தனக்கு வேண்டாம் என்று கடிதம் எழுதியிருந்தார். இந்த நிலையில்தான் அவர் தேமுதிகவிலிருந்து விலகப் போவதாக யூகங்கள் எல்லாம் வெளியாகி இருந்தன. இதனை மறுத்து தற்பொழுது வீடியோ வெளியிட்டிருக்கிறார். அதில் தேமுதிகவிலிருந்து ஒருபோதும் நான் விலக மாட்டேன் என்று அவர் தெரிவித்திருக்கிறார். அருணேஷ்.
கூடுதல் விவரங்களுக்கு நன்றி ராஜேஷ்.